VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 8-12-2025 திங்கட்கிழமை காலை 9:30 வரை புனர்பூசம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பம் சற்றே ஏமாற்றம் தருவது போல் இருந்தாலும் காலை 9:30க்கு பிறகு நீங்கள் விரும்பியது நடக்கும். நல்ல நாள். 9:30க்கு பிறகு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சிகள் இன்று உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த வெற்றிகள் 9:30 வரை நிச்சயம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் 9:30 மணி வரை சற்று கவனம் வேண்டும். வழி இடறலாம், நினைத்தது போல் நடக்காமல் போகலாம். 9:30க்கு பிறகு நல்லதே நடக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பேச்சின் மூலமாக சில சாதனைகளை காலையிலேயே நீங்கள் செய்து முடிப்பீர்கள், முடிக்க வேண்டும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலில் காலையில் சற்று ஏமாற்றம், பின்பு உங்கள் பேச்சால் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு பெரும் ஏற்றம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் உயர்வு இன்று நிச்சயம். ஒரு சிலருக்கு காலையில் எழுந்ததுமே ஒரு நல்ல செய்தியை கேள்விப்படுவார்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று குழப்பம், தடுமாற்றம் காலையில் தெரிகிறது. அந்த நேரத்தில் கவனம் வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். ஏதேனும் பொருள் வாங்கவோ அல்லது ஏதேனும் செலவு செய்யவோ இருந்தால், நினைத்திருந்தால் மதியம் செய்யுங்கள், காலையில் வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை 9 மணி வரை மிக மிக நன்றாக இருக்கிறது. வெற்றிக்கு உறுதி சொல்லலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை 10 மணி வரை நன்றாக இருக்கிறது. இந்த நேரத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் ஒரு பெரும் உயர்வை சந்திப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் கவனம் தேவை. கொஞ்சம் அசந்தால் கூட, சற்றே அலட்சியமாக இருந்தால் கூட நஷ்டம் ஏற்படலாம். கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலை விஷயத்தில் ஒரு சாதனையை இன்று நீங்கள் நிகழ்த்துவீர்கள். காலை 9:30 மணிக்கு உள்ளாக. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் சற்று கவனம் தேவை. 9:30 வரை கவனம் வேண்டும். அதுவரையில் நீங்கள் செய்யும் செயல்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்காது. அதன் பின் பெரும் பலன் கிடைக்கும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். காலை 10 மணி வரை நன்றாக இருக்கிறது. அதுவரை அதிர்ஷ்டம் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது உடனடியாக கிடைக்கவில்லை. மதியத்தில் வருகிறது, வருவதும் பெரிதாக வருகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் முதற்பாதி வருவதற்கு இன்று வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அந்த முதற்பாதியில் கூடுதல் கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஆரம்பமே இனிப்பாக இருக்கிறது. 10 மணி வரை தொடர்ந்து பல நன்மைகள் நடந்து கொண்டே இருப்பதாக காட்டுகிறது. இந்த நாள் முதற்பாதி நன்றாக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதியம் வரை ஒரு பலன், மதியத்திற்கு பிறகு வேறொரு பலன். மதியம் வரை நண்பர்களிடம் உறவுகளிடம் ஒரு சிறு மனத்தாங்கல் ஏற்படும். மதியத்திற்கு பிறகு சந்தோஷம் நிலவும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை நல்ல நாள். உங்கள் குறிப்பறிந்து ஒரு சில உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முதற்பாதி பரபரப்பாக இருக்கிறது. ஒரு சோதனையை எதிர்த்து சற்றே ஒரு போராட்டத்தை நீங்கள் நிகழ்த்தலாம். மதியத்திற்கு பிறகு சோதனை மாறி சாதனையாக மாறும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமும் விழிப்புணர்வும் தேவை. என்னதான் நீங்கள் நல்லது செய்தாலும் யாருக்கு நல்லது செய்தீர்களோ அவர்கள் மனதில் நீங்கள் செய்த நல்லது இன்று படாது. கவனம்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதற்பாதி என்னதான் நீங்கள் நல்லது செய்தாலும் அது வெளியில் தெரியாது. மறுபாதி நீங்கள் முயற்சிக்காமலேயே நீங்கள் செய்த நன்மைகள் வெளி உலகுக்கு தெரிய வரும் நேரம் அப்பொழுது ஆரம்பம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது விருப்பம் நிறைவேறும் நாள். ஆனால் ஒன்று, மதியத்திற்குள் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். இது முக்கியம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.